தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் இரவு வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் இரவு 8 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஈக்காட்டு தாங்கல், கிண்டி, எழும்பூர், சேத்துப்பட்டு, நுங்கம்பாக்கம், சென்ட்ரல் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. இரவு 8 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம். சென்னையை பொறுத்த வரைக்குமே தற்பொழுது ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை என்பது பெய்து வரக்கூடிய நிலையில சென்னைக்கு இரவு 8 மணி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது தகவல் என்பது தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே 4 மணி நேரப்படி அடுத்த 3 மணி நேரத்திற்கு 16 மாவட்டத்திற்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதுல சென்னை உட்பட மொத்தம் 16 மாவட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில சென்னையில ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக சென்னை எழும்பூர், சென்ட்ரல், சேத்பட்டு, அதே போல ஈக்காட்டாங்கல், அசோக் பில்லர், கிண்டி உள்ளிட்ட சென்னையில பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. அதே போல புறநகர் பகுதியிலும் ஒரு சில பகுதிகளில் மழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில சென்னைக்கு இரவு வரை, அதாவது 8 மணி வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்குமே தற்போது அதாவது இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு இரவு 8 மணி வரை மழை வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் என்பது தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்து வந்தாலும் வானம் என்பது மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாகவே சென்னையை பொறுத்த வரைக்குமே மாலை வேளைகளில் மழை என்பது பெய்து வருகிறது. இந்த சூழல் நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே இதே நேரத்தில் தான் கடுமையான மழை பெய்தது. இந்த நிலையில தற்பொழுது மீண்டும் மாலை வேளையில இந்த மழை என்பது பெய்திருக்கிறது. மதியம் ஏற்படக்கூடிய அதிகமான வெயிலிற்கு ஏற்றது போல் தற்பொழுது குளிர்ந்த சூழல் என்பது நிலவி வருகிறது. மேலும் இரவும் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை மேலும் சென்னையில பல்வேறு பகுதிகளில் குளிர்ந்த சூழலும் நிலவி வருகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.